கோல்
இதுதான் கோல். அப்ப இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் போது அப்ப நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி எல்லாம்.
சாப்பாடு வாங்க, சாப்பாடு போடு.
அப்ப நான் சொன்ன சரிதானே, போற வாரம் வெள்ளக்காரங்க
ஐயா
டெக்கரேஷன் தானே செய்வாங்க.
மேலே தான் எல்லாம் கோலம் வைக்கிறதா? இதில் மேசையை வச்சுட்டு இதில் வைக்கலாம் வேற கூடத்தை.
Yeah. So each one is four. When you have two, it's eight. So this.
நாங்கள் இப்போ கோல் பார்த்துட்டு அப்படியே மேலே ஷாப்பிங் சென்டர் அந்த மோலை பார்த்துட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Ayngaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு முன்னு தான் நிற்கிறோம். பின்னே பாருங்க, நாலஞ்சு பேர் நிற்கிறோம். எட்டக்கப்பம் யார் யார் என்ன மாதிரி எங்கேருந்து வந்திருக்கீங்கன்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம், நான் பிரான்ஸ்லேருந்து வரேன்.
ஆ
Ayngaran மருமகன், என் தங்கச்சி, என் பெரிய மாமா
ஐயா, இது ஐஎன்எஸ் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஐனஸ் மச்சான்.
அப்போ என்ன அளவில் வந்திருக்கிறீங்க? இங்கே
ஃபங்க்ஷன் தங்கச்சிட்ட சமத்தி விடு இருக்கா.
துக்காண்ட பூப்புனித நீராட்டு விழாத்தான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து கோலுக்கு போய் பார்ப்போம், என்ன என்ன மாதிரி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி போய் பார்ப்போம்.
ம் ஐயா
அப்படியே கண்டினியூவாக பாருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிற போகிறோம். சாரங்கன் தான் ட்ரைவ் பண்ண போகிறோம். அப்போ லைசன்ஸ் எல்லாம் இருக்குதா?
யா லைசன்ஸ் எல்லாமே இருக்குது,
அப்போ இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக மாற்றி கொண்டு வந்தபடியா ட்ரைவ் பண்ணால் அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம்.
தேவையில்ல. பிரான்ஸ் லைசன்ஸ் வச்சு ஓட்டலாம் இங்கே.
இப்போ துக்காத சார்ந்தாக்கள் அந்த மற்ற அவங்கண்ட காரில் வராங்க.
ஓ அவ்வளோ
ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம்.
அவளை அவளை சைட்ல இருக்காங்க பின்னுக்கு தான்
ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். அனுபவம் அமெரிக்கா எப்படி இருக்கு என்ன மாதிரி என்ன சொல்லி உங்களோட அனுபவத்தை பற்றி சொல்லுவாங்க.
அமெரிக்கன் வடிவான நாடு, பிரச்சனை இல்லை.
எனக்காண்டி சொல்றியோ உண்மையா சொல்றியோ?
இல்லை, எனக்கு பிடிச்ச நாடு தான். திருப்பி வந்துருக்குன்னு தான் சொல்லுவோம். பாருங்க, போன முறை நோட் பார்த்து நாங்கள் நியூயார்க் அந்த மாதிரி இடமெல்லாம்.
இப்போ செகண்ட் டைமாக வந்திருக்கு.
இந்த முறை சவுத். யா
ஐனஸ் எப்படி இருக்குது?
நல்லா கிடக்கு.
பிடிச்சிருக்கு அமெரிக்கா?
ஓ
அப்போ செகண்ட் டைம் அப்போ வேறு செகண்ட் டைம் தனியாக வரணும். டிக்கெட்டை போட்டு விட்டா வருவா தானே தனியாக.
தமிழ்ல ரெண்டு வருஷத்துல வரேன்.
ஓகே, ரெண்டு வருஷம் லாங் லாங் டே தானே.
ரெண்டு வருஷம் தான் பதினெட்டு ஆகும்.
ஐயா, பதினெட்டு வயது அப்புறம் தான் தனியாக வரலாமே. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ துர்காக்கள் போய்கொண்டிருக்கிறாங்க. அந்த ஹோல், அந்த புக் பண்ண ஹோலுக்கு தான் இன்றைக்கு வந்து எல்லாம் பேமெண்ட் எல்லாம் கொடுக்குறதுக்கு. அப்போ நாங்களும் அங்கே போய்கொண்டிருக்கிறோம். அப்போ கோல் அடிக்க போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். எப்படி இருக்கு அமெரிக்காவுக்கும் இந்த பிரான்ஸ் லண்டனுக்கும் என்ன வித்தியாசம்? வித்தியாசமா இருக்கா என்ன மாதிரி இருக்கு?
ரோடு டிஃப்ரெண்ட், பெரிய ரோடு.
இந்தியாவில் திருப்ப. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இனி கோலு கிட்ட போயிட்டு எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி அங்கே போய் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ சரண்யா எப்படி இருக்குது? அமெரிக்கா பிடிச்சிருக்கா? இங்கே ஹைவே வந்து பெருசாக டிராஃபிக் இல்லை, அதால் வந்து குயிக்காக போகக்கூடிய மாதிரி இருக்குது. சாரங்கனுக்கு இந்த கண்ணாடி நல்ல வடிவாக இருக்குது.
அப்படியா?
இல்லையா?
Thanks.
இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட இப்போ இந்தியாவில் இவன் இருக்கிறான் அதர்வா, அதர்வா அந்த சேஃப் இருக்குது.
ஐயோ வேணாம், இந்த கமெண்ட்ஸ் போட்டு கலாய்க்க போறாங்க.
அதர்வா இருக்கிற நடிகர் அதர்வா அவர்கிட்ட சேஃப் இருக்குது சாரங்கன்.
ஆ
நான் காட்டுறேன் அப்படியே படம். யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா எப்படி நான் சொன்னது சரியா இல்லாட்டி எந்த லுக்கில் இருக்கிறான்னு சொல்லுங்க. மற்றது வந்து பிரான்ஸ்ல வந்து படமும் எடுத்தவங்க இவங்க பிரான்ஸ் பையங்கன்னு சொல்லி.
பாரிஸ் பசங்க.
இல்லையா? பிறகு அந்த படங்கள் ஒன்றும் பாரு காண நாலஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க.
யா, பிஸி ஆயிடும், படிப்பு வேலை டைம் கிடைக்கல.
பிறகு எடுக்க இல்லையா? இதுக்கும் ஒரு வேலை தானே.
யா மே ரொம்ப டைம் எடுக்கு. யூடியூப் செய்யறது ஈஸி இல்லை.
Yeah.
எடுத்து வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி அதை போட்டு.
இதோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இருக்கணும்.
யா.
ஓகே, அவையெல்லாம் எடுக்கணும். அடுத்த கதை யாரு ஃபோன் பண்ணி.
ஹலோ ஹலோ
நீங்க
ஆம்
என்ன
நான் உங்களுக்கு தான்
ஓகே ஓகே சொல்லு, நான் கேட்டோன்னா இருக்கு. ஓகே, அப்போ அதோ இதில் பே பண்ணலாம் தானே? ஜில்லில் பார்ப்போம், கேட்டு பார்ப்போம், கேட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஓகே
வாட்ச்.
ஓகே, அப்போ அவையல் அங்கே தான் போயிட்டுனா அப்போ செக்கு காசு கொடுக்குறான்னா இப்போ செக் விட்டா தான் மாறி விட்டுட்டு போட்டாங்க போட போய் பார்ப்போம். மொபைலில் பே பண்ணலாம்டா பே
ஓ நானே பவுன்
இது பவுனு.
பண்ணுவோம். ஓகே, அப்போ என்ன மாதிரி அமெரிக்கா பற்றி சொல்லுங்க.
புதுசாக வந்தாங்க கேளுங்க.
ஐனஸ்,
ஐஎன்எஸ் சரண்யா.
ஆ
அமெரிக்கா பற்றி ஏதாவது கருத்துக்களை சொல்லுங்க. எப்படி அமெரிக்கா எப்படி என்ன மாதிரி பிடிச்சிருக்குதா?
ஓ நல்லா கிடக்கு, நல்லா வெக்கையா கிடக்கு.
வீட்டுக்கு ஏசி எல்லாம் போடுறாங்களா?
ஓ
அப்புறம் என்ன ஏறுனா கார் கடையில் ஏசி எல்லாம் இருக்கு, வீட்டில் ஏசி எப்போ என்ன ஓகே தானே?
ம் ம் அங்க வெதர் என்ன தமிழ் என்ன பேர்?
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல எங்க இருக்கிறாங்க?
எதிர்பார்க்காத வெதர், அன்எக்ஸ்பெக்டட் வெதர். அது இங்க
வெதர் வந்து அங்கே இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் சொல்றாங்க.
இல்ல, சில நாள் மழை பெய்யும், சில நாள் குளிரா இருக்கும், சில நாள் வெக்கையா இருக்கும். இஞ்சேண்டா நல்லா வெக்கையா தான் கிடக்கு.
ஏ நிறைய மழை பெஞ்சுச்சா?
ஓகே, அங்க விட இங்க வெக்கையான்னு சொல்றீங்க.
ஆ இல்ல தமிழ்லையும் சொல்லி அப்புறம் பிரெஞ்சுலையும் சொல்லி என்ன வித்தியாசம்?
ஆ
இப்ப இதுதான் கோல் வந்து கோலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்கு.
let's go.
சும்மா கையை காட்டு.
நல்லா இருக்குது. நீங்க திரும்பி சொல்லுங்க. மோலுக்குலாம் ரெண்டு
நாங்கள் இப்போ இதான் இதான் ஃபங்க்ஷன் நடக்கிற ஹோல். சரி,
இப்படி ஒரு மோலுக்குள்ள இது இதுக்கெல்லாம் கோல்.
இதுதான் கோல். அப்போ இந்த பக்கத்துல எனக்கு போல நாங்கள் உள்ள போய் என்ன மாதிரி
வாங்க, சாப்பாட்டு கோல்.
இப்ப நான் சொன்ன சரிதானே, போற வாரம் வெள்ளக்காரங்க போய் வந்து பார்க்கலாம்.
சாப்பிடுறேன், அதான் கோல், சாப்பாட்டு கோல்.
ஒரு மீடியமான கோல் தான்.
அதுதான் முதல்ல இருந்தது. ஆனா நான் நான் நல்லா இருந்தேன்.
அங்கால ரூம் எதுவும் இருக்கு?
அது அதான் சாப்பாடு.
இது சாரங்க கோல் அப்படி இருக்கு.
கோல் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு அளவான மீடியமான கோல் இது. ஆ? இதே மாதிரி ஒன்று தான் அது வெட்டிங் கோல், ஃபங்க்ஷன் கோல். அதான் அதுக்கு அங்கால அங்கால போடுவாங்க இல்லை அவனா அப்படி கிடக்கும்.
ஓ, அதான் அதான் மேலே என்ன
கீழேயும் ஆடலாம், மேலேயும் ஆடலாம்.
என்ன கேட்டீங்க?
கேக்குற வேற என்ன
இல்ல, இப்ப இப்ப என்ன கேட்டீங்க இதுல?
இட இடம் போட முடியும் டான்ஸ்.
அதுல கேளுங்க, பாருங்க, இந்த இவ்வளவா இல்ல இந்த அளவுக்கு மாதிரியான கேளுங்க கொஞ்சம்.
இந்த இந்த காணாதா?
கேளுப்பா.
ஏன்?
So like would
decoration தானே செய்வாங்க.
ஆ?
டெக்கரேஷன் தானே செய்வாங்க.
மேலே தான் எல்லாம் கோலம் வைக்கிறதா? இதுல மேசையை வச்சுட்டு இதுல வைக்கலாம் வேற இடத்த.
Eight feet எவ்வளவு? இது this eight feet?
Eight feet, yeah. So each one is four. When you have two, it's eight. So this is sixteen by eight, eight by sixteen.
ஒரு இங்க இந்த ஒரு வந்து நாலு ஃபீட் தான்.
ஓ.
அதுக்காண்டி ரெண்டு மொத்தம் எட்டு தானே?
ஓ.
இந்த தான் வரும். என்ன பண்றது?
Space.
இதுதான்.
அதுக்கு அங்க இந்த குட்டி
ஆனா நாங்க அப்ப கீழ தானே வைக்கணும். அப்ப ஆலாத்தை எல்லாம் கொண்டு இங்க வச்சு எடுத்து கொண்டு போகணும்.
நான் நாங்க வந்து இதுல தான் கோலம் போடுறது. கோலம் நிறவுடம் எல்லாம் பக்கத்துல வரும். இல்ல.
கோலம் வச்சுட்டு பூ தட்டு ஆலாத தட்டி இங்க தான் கொண்டு வந்து வைக்கணும்.
கோலம். கோலம் இதுல வரும், அது ஓகே.
அப்ப அதுல காணாட.
அதுல ஒரு ஆள் ரெண்டு வேண்டுறது.
அப்ப இன்னும்
என்னத்துக்கு மேசை?
சென்டருக்கு.
ஏன் மேசை?
என்ன?
என்னத்துக்கு சென்டர்ல?
கொண்டு சென்டருக்கு தருவாங்களா?
So we can put not here 'cause it's gonna look
அதுல கொண்டு வந்து வச்சு அப்படியே வந்து
yeah.
uneven, but we can put one more this way.
Yeah.
So so it'll be
எங்களுக்கு ஒரு மேசை ஒன்று இதுல போட்டா டான்ஸும் ஆடையில அது பிறகு மாத்தணும்.
இவ்வளவுதான் கூட இருக்கலாமா?
இப்படி எங்களுக்கு
இல்ல இல்ல, எங்களுக்கு ஒன் டேபிள் ஒன்று இதுக்கு இப்படி வேணும் சென்டருக்கு. One more, one more.
So like one of this, but like kind of in the middle.
இதுல centre.
That's fine. We can do that.
Yeah, only
அவங்க நடுவுல அப்படி வைக்கலாம்.
Yeah yeah one more, one more.
Some things நாங்க விளக்குகள் பூஜா செய்யணும்.
Candles and
That's fine.
ஒரு சேஞ்ச் பண்ணு.
Are you guys covering? Is uh, Madhu covering the stage?
Yeah yeah covering போடணும்.
Okay, but double check with her.
Wait, no,
கதை பண்ண.
இல்லை, இதுக்கு கவர் ஒன்று போடணும்.
Gonna go here. Gift table is gonna go at the entrance, and then the
இந்த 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 மேசை இதுலேயும் வைக்கலாம் மேடம், இதையும் சேர்த்து வச்சு விட்டு.
ஆ டிஜே அந்த
ம் சரி, ஓகே.
சரி, இப்ப காசு வைக்க பண்றேன் இல்ல என்னன்னு
ஓகே, நாங்கள் இதில் பழைய பே பண்ணலாமா? We can use in the
Yeah, you can do Zelle. I can send you.
எப்படி எப்படி?
Um, you can do it by tomorrow. You can do it today or tomorrow.
நாளைக்கு நாளைக்குள்ள.
ஆ அது அதுல எவ்வளவு வந்து
Okay, தெரியாது.
So the total was, I think it was thirty.
இருந்து வர இல்லையா?
அவங்க நிப்பாங்க.
ஆ
வந்தா எல்லாமே எத்தனை பேர் இப்போ வருது வருதாங்க?
அது எல்லாம் ஏழு பேர் மொத்தம்.
ஏழு இங்க ஃப்ரெண்ட் போறாங்க.
அவங்க அவங்களோட சேர்த்து தானே ஏழு.
ரெண்டாயிரம் உங்கண்ட ஒரு பத்து எங்க
மஜா
சாண்ட்விச் ஒன்று போட்டிருக்கேன். அன்றைக்கு நான் கொண்டு போக எனக்கு இருக்க போட்டு போக அளவுக்கு.
அவன் ரூம் அவன் அவன் ரூம்ல இருக்க பொம்மை எல்லாம் இருக்குல்ல,
டேய், இவன்டையே கொண்டு போனேன். ஏன்டா இவனுக்கு நான் ஃபோன் கொடுத்துறான்? இவன் இதை கொண்டு போவோம் ஃபோனுக்கு பதிலா.
நான் சட்டையும் எனக்கு அவன் சட்டையும்
நான் உனக்கு ஃபோன் தந்தபடியா நீ கேட்டா எனக்கு கரெக்ட் போட்டு பார்ப்பேன். எனக்கு கணக்காக கொண்டு பார்ப்போம். கணக்காக இருந்துச்சுன்னா நான் கொண்டு போகிறேன். எல்லாம் இது ஐநேசி கணக்காக இருக்கும். ஏ ஐநேசி ஓகேயா இருக்கு. ஐநேசி ஓகே இது.
நல்லா இருக்கு.
அப்ப எப்படி இருக்கு கோ?
கோகோல் நல்லா இருக்கு.
நீங்க?
யா நல்லா.
அவன் போடுவான், அதை அவனோட
ஓ அதுல என்ன
யா
கெட்ட பண்ணி மேனேஜ் பண்ணுவான்.
வேற என்ன?
மற்ற இங்க மற்றது
ஓ
இங்கே வந்து நீங்கள் என்ன செய்ய போறாய்?
வந்து ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு ஈவினிங் ஆஃப்டர் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து இதெல்லாம் கொடுப்போம் நாங்கள் தானே அப்படி.
ஓ அது கேக் அடிக்க போறோம்.
ஓ, அதான் மெயினாக அந்த ஜூஸ் கேக்.
சாரங்க
அதான் அதில் நாங்கள் நின்று செய்வோமா? நான் எல்லாம் சாரங்க நிற்போம்.
நீ மெயினாண்டா அவர் உதவிக்கு வருது.
சாரங்க வாங்க. இல்ல பின்னால கேக் கொடுக்குறாங்க அவங்க சொன்னாங்க.
என்னடா கேக்?
ஆ கேக் கொடுக்குறியா? அது ஓ யா யா யா
அவங்கள்ட்ட கடி இல்லை, அவங்கள்ட்ட பண்ணா அவங்கெல்லாம் கேக்கு வீட்டை இருந்து
நாங்கள் நாங்கள் ஒரு பாக்ஸுக்கு போட்டு அடிச்சு போட்டு சொல்லுவேண்டா வட்டி போட்டு கொண்டு சரி.
மறக்க மறக்காம.
யா யா யா.
மஜா ஆளாது
மற்றது ஆலாத்து யார் ஆலாட்டுறீங்க?
ஆளாதுறாங்க அவங்க தான் நீங்க.
அதான் அதில் பாராக்களை பிடிச்சி பிடிச்சி விட்றேன்.
ஆட்டு ஆக்கள் இல்லை, ஆலாத்துறதுக்கு இப்போ புட்டு இது எல்லாம்.
அதுக்காக பாராக்களை பிடிக்கிறது. நாங்களும் இப்போ ஹோல் பார்த்துட்டு அப்படியே மேலே ஷாப்பிங் சென்டர் அந்த மோல் அதை பார்த்துட்டு அப்படியே வாரம் கீழே எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு, சுற்றி பார்த்தாச்சு, சுற்றி பார்த்துட்டு வாரம் போ. ஓகே, எங்களோட நேரம் சரியாயிடுது.
வந்து நாங்கள் வீட்டை போயிட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டை சாப்பாடு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கு. இப்போ சாப்பிட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாம் கோல் எல்லாம் பார்த்துட்டு இப்போ வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். அப்போ ஐநாஸ் என்ன மாதிரி கோல்?
நல்லா இருந்தது, நல்லா பெருசா இருந்தது.
சரணியா?
ஓ, நல்லா இருக்கு.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய்.
பன்சன் வீடியோல சந்திப்போம். ஓகே.